வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில், அதாவது தோஷங்களுக்காக நம்ம பரிகாரம் செய்வோம் இல்லையா? அந்த பரிகாரம் செய்யும்போது பாதிக்கப்பட்டவர்களுடைய பெயரும் நட்சத்திரத்தும் மட்டும் நம்ம சொல்லி பரிகாரம் செய்யணுமா, இல்லை குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் பெயரை சொல்லி நம்ம பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பரிகாரம் அப்படின்னு செய்யும்போது பாதிக்கப்பட்டவருடைய பெயரும் நட்சத்திரத்தையும் சொல்லி நம்ம பரிகாரம் செய்ய வேண்டும். மற்றபடி வழிபாடு அப்படின்னு செய்யும்போது நம்ம குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய பெயரும் நட்சத்திரமும் சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாங்க. அதாவது பரிகாரம் அப்படின்னா தோஷங்கள் இருக்கின்றவர்களுடைய பெயரும் நட்சத்திரமும் நம்ம சொல்லி நம்ம அந்த பரிகாரத்தை செய்யணும். மற்றபடி பொதுவாக வழிபாடு அப்படின்னு செய்யும்போது எல்லாருடைய பெயரும் நட்சத்திரத்தையும் சொல்லி நம்ம வழிபாடு செய்யணுங்க. இது ரெண்டுத்துக்கும் நம்ம வித்தியாசம் தெரிஞ்சிக்க வேண்டுங்க. அதான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அதாவது பரிகாரம் அப்படின்னு செஞ்சால் தோஷம் இருக்கிறவர்கள் மட்டும் அவருடைய பெயரும் நட்சத்திரத்தையும் சொல்லி நம்ம பரிகாரம் செய்ய வேண்டும். அதாவது பரிகாரம் அப்படின்னா திருமணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை மற்றும் வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்கு பரிகாரம் செய்வோம் இல்லையா? அதாவது கோவிலுக்கு இந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பார்கள். அப்பொழுது அந்த கோயிலுக்கு நம்ம செய்யும்பொழுது, பரிகாரம் செய்யும்போது, வலம் வரும்போது, சுற்றி வரும்போது அல்லது நம்ம அர்ச்சனை செய்யும்போது அந்த நபருடைய பெயரும் நட்சத்திரமும், அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் இருக்கிறவர்களுடைய நட்சத்திரமும் பெயரும் சொல்லி நம்ம பரிகாரம் செய்ய வேண்டும். மற்றபடி பொது வழிபாடு அப்படின்னா எல்லாருடைய பெயரும் நட்சத்திரத்தையும் சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாங்க. அதாவது பரிகாரம் அப்படின்னா எப்பவுமே தோஷம் இருக்கிறவருடைய ஜாதகத்துக்கு தான் பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தோஷம் உள்ளவர்கள் மட்டும் பரிகாரம் செஞ்சிங்கன்னா அவங்களுடைய பெயரும் நட்சத்திரத்தையும் கொண்டு நம்ம பரிகாரம் செய்ய வேண்டும். பொதுவாக நம்ம கோயிலுக்கு போயிட்டு பூக்களையோ அல்லது துளசியோ அல்லது தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் வாங்கிட்டு போயிட்டு நம்ம எங்கள் வீட்டில் இருக்கிற அனைவருடைய பெயரும் நட்சத்திரத்தையும் சொல்லி நம்ம வழிபாடு செய்வோங்க. இது பொது வழிபாடு. அதாவது நம்ம அர்ச்சனை செய்கிறோம் நம்ம வீட்டில் இருக்கிற பெயர் நட்சத்திரம். ஆனால் பரிகாரம் அப்படின்னா பாதிக்கப்பட்டவர் யார்? அதாவது தோஷமுடையவர்கள், தோஷ ஜாதகமுடையவர்கள் மற்றும் அவர்களுக்கு சனி திசை அல்லது ஏதாவது ஒரு திசை நடந்து கொண்டிருக்கும். அதனால் அவருடைய பெயர் நட்சத்திரம் மட்டும் நம்ம சொல்லி நம்ம பரிகாரம் செய்ய வேண்டும். மேலும் சிறப்பு பரிகாரம் அப்படின்றது வேறு, பொது வழிபாடு அப்படின்றது வேறுங்க. பரிகாரமும் வழிபாடும் வேறுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.